Welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Susmitha beauty tip sujiங்க. So இன்றைக்கி நம்ம சேனலில் Salem Meenakshi and Meenakshi home appliances கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Triply kadai collections வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறீங்க. ஸோ நியூ இயர் ஆஃபர்லாம் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. யார் யார் பர்ச்சேஸ் பண்ணீங்க, ஆர்டர் பண்ணீங்க அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு Triply கடாய் தான். ஸோ 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. ஸோ இதுவும் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ்க்கு இப்போயுமே போயிட்டுருக்கு. ஸோ இந்த ப்ராடக்டோட லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். தேவைங்கிறவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இதோட லுக் வைஸ் பார்த்திங்கன்னா மேலே மிரர் ஃபினிஷிங், உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மேட் ஃபினிஷிங்கோடு கொடுத்துருக்காங்க. ஸோ கெப்பாசிட்டி வைஸ் 1.5 லிட்டர் பிடிக்கும். ஸோ டீட்டெயில்டாக நம்ம வந்து எடுத்து காமிச்சு உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி Triply cookware collections எல்லாமே நம்ம கிச்சனுக்கு வாங்கிட்டோம் அப்படின்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி லாங் லைஃப் வந்து நம்ம கிச்சனில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். Ceramic coating, nonstick coating இந்த மாதிரி நம்ம குக் பண்ணாமல் இந்த மாதிரி Triply குக்வேரில் குக் பண்ணோம் அப்படின்னா ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ மற்ற பிராண்டட்ஸ்லேயும் நிறைய Triply cookware collections இருக்குது. ஸோ சேலமில் நமக்கு ஈஸியாக நமக்கு வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ரீசனபிள் ப்ரைஸ்க்கு குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மீனாட்சி அண்ட் மீனாட்சி ஷாப் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். சாண்ட்விச் பாட்டம் போட்ட வெசல்ஸும் இருக்குது. Triply cookware கலெக்ஷன்ஸும் நிறைய வந்து வச்சுருக்காங்க. அதன் வகையில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடாய் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. கடாய் பொறுத்த வரைக்கும் 1.5 litre, 2.5 litre, 3 litre, 4 litre capacity, 7.5 litre வரைக்குமே உங்களுக்கு வந்து கடாய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரைப்ளேயில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நான் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அது அப்போ சமைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதுக்கு தகுந்த மாதிரி 7.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட பெரிய கடாயுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி Triply cookware வாங்கணும், பெரிய ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் காம்போவில் உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஸ்மால் ஃபேமிலிக்கு எங்களுக்கு கன்வீனியண்ட்டான ஒரு கெப்பாசிட்டியில் வேணும் அப்படின்னாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸில் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா காம்போ ஆஃபரில் வந்து வந்துடும். ஸோ நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி Triply cookware collections எல்லாம் நிறைய பேர் கிச்சனில் மாற்றிட்டுருப்பீங்க, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். லாங் லைஃப், அதாவது 10 இயர்ஸ்க்கு மேலே வரைக்குமே நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து கம்மி ப்ரைஸ் போட்டு நிறைய வெசல்ஸ் வாங்குறதுக்கு இந்த மாதிரி ட்ரைப்ளே குக்வேரை நம்ம போய் வாங்கிட்டோம் அப்படின்னா கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும், ஹெல்த்தும் மெயின்டெனன்ஸ் ஆகும், லாங் லைஃப் நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த கைப்பிடி எல்லாமே ஹேமர் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப் கிடையாது, எல்லாமே ஹேமர் ஃபினிஷிங்லேயே வந்துடுது. லிட்டில் வர அந்த கைப்பிடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேமர் ஃபினிஷிங் தான், ஸ்க்ரூ டைப் கிடையாது. எல்லாமே பர்ஃபெக்டாக மேக் பண்ணி தான் நமக்கு வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கலாம். ஷாப்பில் போயிட்டு நீங்கள் நேரடியாக கூட நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் கலெக்ஷன்ஸ் பண்ணலாம். ஸோ எப்போவுமே மீனாட்சி மீனாட்சியில் new year offer, festival offer, Christmas offer, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி கிச்சன் ப்ராடக்ட்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா ரீசனபிள் ப்ரைஸ்க்கு நிறைய கிச்சன் ப்ராடக்ட்ஸ் வந்து குவாலிட்டியாகவே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இப்போ நியூ இயர் ஆஃபரில் நிறைய கொடுத்துருக்காங்க. Stainless steel 3 burner gas stove கொடுத்துருக்காங்க. இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா sheet iron cookware collections கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கேஸ்ட் அயன் குக்வேர் செட்டு இருக்குது, மிக்சி செட்டு, கிரைண்டர் செட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Hot box, cookware set, sandwich bottom cookware set இந்த மாதிரி எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து தேவை அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்ஸாக நம்ம எடுத்து பார்த்து வீடியோ கொடுத்துருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு தேவைங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது நான் சொன்ன மாதிரி பெரிய கடாய் பார்த்துட்ருக்கீங்க, நல்ல பெரிய கெப்பாசிட்டி கொண்டது. ஸோ பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 7.5 லிட்டர் அப்படிங்கும்போது ஒரு 3 kg 4 kg நம்ம வந்து நல்லா ஃபுல்லாக சமைக்கலாம். ஸோ அந்தளவுக்கு பெரிய சைஸ் பார்த்துட்ருக்கீங்க, பெரிய பிக் சைஸ் பார்த்துட்ருக்கீங்க கடாய். ஸோ மற்ற பிராண்டடில் இந்த அளவுக்கு பெரிய சைஸ் கடாயெலாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ட்ரைப்ளே குக்வேர் சாண்ட்விச் பாட்டம் போட்ட கடாயெல்லாம் எங்களுக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் அவைலபிளாக இருக்குது. சாண்ட்விச் பாட்டம் போட்ட கடாய் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து போன ஆஃபர்ஸில் கூட நிறைய கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ட்ரைப்ளே குக்வேர் வேணும் அப்படிங்கிறவங்களும் விசிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சஜஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளே குக்வேர் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். குவாலிட்டி வைஸ் லாங் லைஃப் நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நீட்டாக யூஸ் பண்ணிக்கணுன்னா ட்ரைப்ளே வந்து போகலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே க்யூட் அண்ட் கலெக்ஷனாக இருக்குது. ட்ரைப்ளே குக்வேர் பொறுத்த வரைக்கும் கிச்சனில் யூஸ் பண்ணி ஒரே ஒரு ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தா தான் அதோட வர்த்தபிள் தெரியும்.
ஸோ இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு Triply cookware, sandwich bottom பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களோட விருப்பப்படி நம்ம வாங்கிக்கலாம். கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா stainless steel 3 burner gas stove collections வந்து 2224 ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 சைஸ் கடாய் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கோம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ட்ரைப்ளை குக்வேர் தான். ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். தேவைங்கிறவங்க சூப்பராக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சி வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஷாப்பில் போய் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டாலும் அது உங்கள் விருப்பம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடாய் கலெக்ஷன்ஸும் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். ஷாப்புக்கு போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷார்ட் போட் போட்டிருந்தாங்க போன மந்தில். ஷார்ட் போட்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நம்ம சேனலில் நம்ம பிரியாணி பண்ணியே வந்து வீடியோ அனுப்பியிருக்கோம். போன வீடியோ பார்க்காதவங்க அதுவும் பாருங்கள், ஐக்கானில் கொடுக்குறேன். இந்த ஷார்ட் போட்டு தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
4 லிட்டர் 1 லிட்டர் 4 4 லிட்டர்
இது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச் பாட்டம் போட்ட குக்வேர். ஷார்ட் போட் வந்து சாண்ட்விச் பாட்டம் போட்டது.
ஸ்டாக் இல்லையா? அங்கே இருக்குமா?
இந்த கடாய் வந்து ட்ரைப்ளே கடாய். ஸோ இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான குக்வேர்ஸ்லாம் நம்ம கிச்சனுக்கு நல்லா ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நம்ம வந்து ஆன்லைனில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வீடியோவில் ஆன்லைனில் நிறைய நம்ம பார்த்துருப்போம். ஸோ நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நம்ம வந்து ஆர்டர் பண்ணலாங்கும் போது நமக்கு ப்ரைஸ் வந்து நல்லா ஹையாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ நினைக்காம நம்ம சேலமில் சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் ரீசனபிள் ப்ரைஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்போவுமே Meenakshi and Meenakshi own branded hot box வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ ஹாட் பாக்ஸ் வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம குக் பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு சின்ன ஃபேமிலிக்கு இருந்தாலுமே நமக்கு ஹாட் பாக்ஸ் தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நியூ இயர் ஆஃபரில் உங்களுக்கு 4 பீஸ் ஹாட் பாக்ஸ் வந்து 2224 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஸோ அந்த ஆஃபர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஹையாகவே இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வேறு மாடல் தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வந்து ஷாப்பில் போய் விசிட் பண்ணி நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா வேறு மாடல் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஏற்கனவே பார்க்காதவங்க இருந்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த நியூ இயர்க்கு வந்து நிறைய வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், என்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோ, ரிவ்யூ வீடியோ எல்லாமே நான் வந்து அன்பாக்சிங் வீடியோ எல்லாமே கொடுக்க போகிறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் வந்து சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சி ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அனுப்பியிருக்கேன்.
மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ வெரைட்டியாக வந்து உங்களுக்கு வந்து ஹாட் பாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க, சைஸில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் பொறுத்த வரைக்கும் நம்ம குக் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா காய வைக்கணும். நல்லா ஒரு கிளாத் வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சோம் அப்படின்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம அப்படியே வாஷ் பண்ணி அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்ட்ரெயின் நிறையா வரத்துக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த டிப்ஸ் வந்து இதில் நான் சொல்லிக்கிறேன். அதே போல் நம்ம சேனலில் இந்த ஷாப் கலெக்ஷன்ஸ் வீடியோ மட்டும் இல்லாமல் கிச்சன் எப்படி மெயின்டைன் பண்ணலாம், ஹவுஸ் எப்படி மெயின்டைன் பண்ணலாம், க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நிறைய நம்ம அனுப்பியிருக்கோம், vlog அனுப்பியிருக்கோம். நிறைய வீடியோஸ் வந்து நல்லா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் அந்த வீடியோஸும் நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன வீடியோ, குக்கிங் வீடியோ வேணுமா, டிப்ஸ் வீடியோ வேணுமா, vlog video வேணுமா அப்படிங்கிறது எல்லாமே, ஷாப் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்கள் என்னென்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லுங்கள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மேக் பண்ணி வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த ஹாட் பாக்ஸ் கலெக்ஷன் ஷாப்பில் இருக்க ஹாட் பாக்ஸ் கலெக்ஷனோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ப்ரைஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் ஹையாகவே தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போது 2024 இயர் வர வருது, நியூ இயரு. அதுக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாதம் வடிக்கிற கஞ்சி பாத்திரம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. எப்போவுமே மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் இந்த வெசல்ஸ் வந்து ரொம்ப பாப்புலர். ஸோ இது வந்து குக்கரில் சாதம் வைக்கும்போது கஞ்சி தனியாக வடிகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி காரைக்குடி இட்லி போட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையா அவைலபிளாக இருக்குது. ஸோ மல்டி போட் இட்லி போட்டும் வந்து இங்கே இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினி இட்லி, அதுக்கப்புறம் பிளேட்டு, கப் இட்லி, இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். ஸோ அதுவும் இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. 2224 ரூபாய்க்கு ஆஃபரில் இருக்குது. வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி மல்டி பர்பஸ் இட்லி போட்டு வாங்கணும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி வேண்டாம், இந்த மாதிரி தனியாக இட்லி பானை வேணும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஷாப்பில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஷாப்புக்கு போக முடியாதவங்க வெப்சைட்டில் நீங்கள் வந்து டைப் பண்ணி பாருங்கள். டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வரும். நிறைய இண்டோலியம் குக்வேர் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா ஹார்ட் ஆனடைஸ்ட் குக்வேர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நிறைய ப்ராடக்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிய போகுது. இன்னும் நல்ல நல்ல வீடியோவோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.